Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ஒரு சுவையான முட்டை குழம்பு. அதுக்கு தேவையானது 3 முட்டையை வேக வச்சு ரெண்டு ரெண்டா கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு முழுசா சேர்க்கணும்னாலும் சேர்த்துக்கலாம், இடையில இடையில லேசா கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அப்பதான் வந்து குழம்பு வந்து உள்ள இறங்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதா நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். 2 தக்காளியை சின்னதா நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு பச்சை மிளகாவை ரெண்டா கீறி எடுத்து வச்சிருக்கேன். 10ல இருந்து 12 பீசஸ் தேங்காய் சீல் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சிருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமா கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. முதல்ல இந்த தேங்காய் சில்லையும் சோம்பு சீரகத்தையும் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க வலுவலுன்னு. இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிடலாம். கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இந்த பட்டை கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதை வந்து லேசாக அப்படியே வறுத்து விடுங்க. இது லேசாக வறுப்பட்டதும் பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதையும் நல்லா வறுத்து விட்டுருங்க. அதோட இது லேசாக வறுப்பட்டதும் கருவேப்பிலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா வறுத்து விட்டுருங்க. இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் பச்சை வாசனை இல்லாம நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ இஞ்சி பூண்டு விழுதும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க தக்காளி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. அந்த தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைம்ல நாம் எடுத்து வச்சிருக்க மசாலா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இந்த தனி மிளகாத்தூள் வந்து நான் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கிளறும் போது உங்களுக்கு லேசாக ஒட்டுற மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு லேசாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை இல்லாமல் வதங்கிடுச்சு. இப்போ நாம அரைச்சி எடுத்து வச்சிருக்க இந்த தேங்காய் விழுதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்ச அந்த தேங்காய் விழுது இருந்த கிண்ணத்துலேயே தண்ணி கொஞ்சம் சேர்த்து இதில் விட்டுக்கிறேன். விட்டுட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த மசாலாவோட சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறிட்டு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சியில் நல்லா திக்காக வேணும், சப்பாத்தி பூரிக்கெல்லாம் வந்து தொட்டுக்க போறீங்க அப்படின்னா தண்ணி வந்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லை சாதத்துக்கு மட்டும் தான் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அந்த குழம்புக்கு தகுந்தாப்புல தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போனா அந்த மசாலாலாம் வந்து அந்த தேங்காயோட நல்லா சேர்ந்து கொதிக்க ஆரம்பிக்கும். வந்து தேங்காயோட நல்லா கலந்து வந்ததும் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுறலாம். கொதிச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். லேசா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு 5ல இருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைம்ல நம்ம எடுத்து வச்சிருக்க முட்டையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த குழம்பு எல்லாத்தையும் இந்த முட்டை மேலே படுற மாதிரி கொஞ்சமாக எடுத்து விட்டுக்கோங்க. லேசாக அந்த முட்டை வந்து உடஞ்சிராத மாதிரி அப்படியே கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அப்புறம் இறக்கிடலாம். அப்போதான் அந்த மசாலா எல்லாம் அந்த முட்டையில் இறங்கும். இப்போ முட்டையோட சேர்ந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு விட்டு இறக்கிடலாம். நம்மளோட சுவையான முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்க கமெண்ட் என்னன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் இனிமேல் போட போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காட்டும். Thank you.